அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற வியாழக்கிழமை என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு பஞ்சமி. பஞ்சமி என்றாலே ரொம்ப உயர்வான ஒரு நாள். அதுவும் அன்னைக்கு நம்முடைய ரிஷிகளை நினைக்க வேண்டிய நாள். ரிஷி பஞ்சமி அப்படின்னுட்டு பேர். இந்த ஆவணி மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வருகின்ற இந்த வளர்பிறை பஞ்சமி நாளுக்கு ரிஷி பஞ்சமி நாள் அப்படின்னுட்டு ஒரு சிறப்பு. இது பாரம்பரியமான ஒரு வழிபாடு இந்த ரிஷி பஞ்சமி அப்படிங்கிறது. சப்த ரிஷிகள் அப்படின்னுட்டு ஏழு ரிஷிகளை நம்முடைய இந்து புராணங்களிலே குறிப்பிடுவார்கள். ஏழு முனிவர்கள். இவர்களை பிரம்மாவினுடைய நேரடி வழித்தோன்றல்களாக நம்ம நினைக்கலாம். இவர்களை வைத்து கொண்டுதான் இந்த கோத்திரங்களெல்லாம் வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. கேரளாவில் பார்த்தீங்கன்னா சில பகுதிகளிலே இந்த ரிஷி பஞ்சமி நாள் வந்து விஸ்வகர்மா பூஜை நாள் அப்படி என்று அனுசரிக்கப்படுகிறது. இந்த விரதத்தில் வந்து சமுதாயத்தினுடைய நலனுக்காக தங்கள் வாழ்க்கையே அர்ப்பணித்த பண்டைய ரிஷிகளின் மகத்தான செயல்களுக்கு மக்கள் மரியாதை, நன்றி மற்றும் நினைவை வெளிப்படுத்துகிறார்கள். ரிஷி இல்லாட்டி பல விஷயங்கள் கிடையாது. அவர்கள் அவர்களுக்காக வாழவில்லை. நாட்டிலே இருந்து வெளியேறி காட்டிலே தவம் செய்து எத்தனை கலைகள், இப்போ வானியல் கலை எடுத்துக்கோங்க, ஜோதிட கலை எடுத்துக்கோங்க, ஆகம கலைகள் எடுத்துக்கோங்க, எவ்வளவோ விஷயங்களை அவர்கள் நமக்காகவே, மருத்துவ கலை எடுத்துக்கோங்க, இல்லை வைத்திய கலை, மூலிகைகள் சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள், உணவு மருத்துவம், தவம் எப்படி பண்ணுறது, யோக கலை, இப்படி அவர்கள் சொல்லித்தராத கலைகளே கிடையாது. அவர்கள் ஏதோ ஒரு இடத்துல இருந்து இந்த மனிதகுலம் நன்றாக வாழ வேண்டும் அப்படி என்பதற்காகவே தங்களுடைய வாழ்க்கை முழுக்க அவங்க இதுக்காகவே இந்த யோஜனை, இந்த ஆராய்ச்சி, இதற்காகவே அவர்கள் செலவழித்தார்கள். அப்படிப்பட்ட ரிஷிகளுக்காக ஒரு நாள் நம்ம நினைக்கணும் இல்லையா? அதனால தான் இந்த நாளை நாம் நினைக்கக்கூடிய நாளாக வைத்திருக்கிறோம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த விரதத்தை வந்து அனுஷ்டானத்தில், இது ரிஷிகளை எல்லாம் எல்லாரும் நினைக்கணும் அப்படிங்கிற ஒரு நாளாக இருந்தாலும் கூட அனுஷ்டானத்தில் பெண்கள் இந்த ரிஷி பஞ்சமி விரதத்தை இருக்கிறார்கள். அது ரொம்ப ரேராக இருக்கிறாங்க. அதனால தான் அந்த விரதத்தை பற்றிய டீட்டெயிலிங் நான் ரொம்ப சொல்லாமல், இந்த ரிஷிகளை நினைக்க வேண்டும். சப்த ரிஷி மண்டலம் என்று வானத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏழு ஸ்டார்ஸ், ஏழு நட்சத்திரங்கள் அப்படி இருக்கும். அந்த சப்த ரிஷி மண்டலத்தை பார்த்தாலே நமக்கு புண்ணியம் கிடைக்கும் என்பார்கள். அதனால் வடக்கு இது ரொம்ப விசேஷமாக இருக்கும். வடக்கில் ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா இந்த அகர்வால், இந்த மகேஸ்வரி, காயஸ்தா இந்த சமூக குழுக்கள் இருக்குது. இவர்களெல்லாம் இப்போ அகர்வால் என்று சொல்கிறோம் இல்லையா, அது பார்த்தீங்கன்னா அது ஒரு சமூகம் ராஜஸ்தானில்.
அவர்கள் ரிஷி பஞ்சமி எப்படி கொண்டாடுவாங்கன்னா, நம்ம கயிறு கட்டும் திருவிழா, ரக்ஷாபந்தன் அல்லது ராக்கி பண்டிகை அப்படின்னுட்டு அவர்கள் கொண்டாடுவார்கள். அந்த அந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சகோதரிகள் பெண் பிள்ளைகளெல்லாம் தங்கள் உடன் பிறந்த ஆண்களின் சகோதரர்களுடைய நலனுக்காக வேண்டிக் கொண்டு இந்த புனித நூல், இந்த ராக்கி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கையில் கட்டுவாங்க. இந்த சகோதரர்கள் சகோதரிகள் இருவரும் ஒருவருக்கொருவர் நலனுக்காக அந்த பிரார்த்தனை செய்கின்ற ஒரு நாளாக இந்த நாள் விளங்குகிறது. ரிஷி பஞ்சமி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், புனித நதிகளிலே, குளங்களிலே அல்லது நீர்நிலைகளிலே புனித நீராடுவது, ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிட்டு நீராடுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு சடங்கு. சப்த ரிஷிகளையும் நினைத்து கொண்டு சப்த நதிகளில் புண்ணிய நீராட வேண்டும். அல்லது நம்ம நீராடுகின்ற அந்த நதியையே ஏழு நதிகளாக கருதி கொண்டு இந்த ரிஷிகளை நினைக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அப்படி நினைத்து அந்த ரிஷிகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. அந்த சப்த ரிஷிகள் அந்த அது பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். எத்தனையோ ரிஷிகள் இருக்கிறாங்க, ஆனாலும் அவர்களுடைய தலையாய ரிஷிகளாக நம்ம இந்த சப்த ரிஷிகளை சொல்கிறோம். ரிஷிகள் அப்படின்னு சொன்னாலே அவர்களெல்லாம் கல்யாணமாகி குழந்தை குட்டிகளோட இல்லாத துறவிகள்னுட்டு நினைக்கக்கூடாது. துறவிகள்ங்கிறது வேற, ரிஷிகள்ங்கிறது வேற. ஆனால் அவர்களும் துறந்தவர்கள் தான். எதை அவர்கள் துறந்தார்கள் அப்படின்னு சொன்னால் பேராசையை துறந்தார்கள், தர்ம சிந்தனை மிகுந்து இருந்தார்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சப்த ரிஷிகளில் பல பேருக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான மனைவிகள். அவர்கள் இருவரும் இணைந்து இல்லறத்தை நல்லறமாக செய்திருக்கிறார்கள். அவர்கள் இல்லறத்திலேயே பல அற்புதங்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள். ராமாயணத்தில் பரதன் அந்த ராமனை சொல்லுகின்ற பொழுது மகரிஷியை போன்றவர் ராமர் அப்படின்னு சொல்றார். எப்படி சொல்றாரு? மகரிஷியை போன்றவர், மகர் ஷிமிவராகவம் அப்படின்னுட்டு இந்த பரதன் கூறுவதாக ஒரு கட்டம் வால்மீகியிலே வருகிறது. வால்மீகி பகவான் ராமனை வர்ணிக்கின்ற பொழுது ரொம்ப அழகா சொல்றார். எப்படி சொல்றாரு? இதை பாருங்க, நாட்டை ஆள வேண்டும் என்று தசரதன் சொன்ன போதும், இந்த நாட்டை விட்டு காட்டுக்கு போ அப்படி என்று சொன்ன போதும், அவனுக்கு அரச பதவியை பெற்றுவிட்டோமே என்கிற மகிழ்ச்சியும் கிடையாது. இப்படி கைக்கு வந்த அரச பதவி நம்ம கைவிட்டு நழுவி போய்விட்டதே, நம்ம காட்டுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்து விட்டதே அப்படிங்கிற வருத்தமும் கிடையாது. அந்த மகிழ்ச்சி உணர்வோ இல்லை வருத்தமான உணர்வோ ரெண்டுமே அவனுடைய முகத்திலே பிரதிபலிக்கவில்லை. அது எப்படி இருந்தது என்று சொன்னால், உலகத்தில் கடந்து நிற்கக்கூடியவர்களுக்கு ரிஷிகளுக்கு எப்படி எந்த மாறுபாடும் இருக்காதோ அப்படி அந்த ரிஷிகளை போன்ற மனநிலையிலே ராமன் இருந்தான். சர்வலோகாஸ்திகன் அப்படின்னுட்டு ஒரு வார்த்தையை போடுறார் அயோத்திய காண்டத்தில்.
அப்படி போடுகின்ற பொழுது சொல்லுகின்றார், எப்படி சொல்றார்? சர்வ லோகாஸ்திகன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இந்த உலகங்களை எல்லாம் கடந்தவன், இந்த உலகங்களை எல்லாம் கடந்தவன். இது வால்மீகி சொல்லிட்டார். கம்பன் இதை ரொம்ப அற்புதமாக சொன்னார். என்ன அழகா சொல்றார் பாருங்க. இப்பொழுது எம்மனோரால் எம்புதற்கு எளிதே, எங்களால் இது சொல்ல முடியுமா? யாரும் செப்ப அருங்குணத்து ராமன் திருமுகச் செவ்வி நோக்கின் ஒப்பதே முன்பு பின்பு அவ்வாசகம் உணரக் கேட்ட அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மா. அப்பொழுது அலர்ந்த, அப்படியே இப்ப விகசித்து இருந்த செந்தாமரையை போல இருந்ததை எப்படி பதவி உள் உள்ளது என்று சொன்ன போதும், இல்லை நீ காட்டுக்கு போக வேண்டும் என்று சொன்ன போதும் அவனுடைய முகத்திலே மலர்ச்சி தான் இருந்தது. அவனுடைய முகத்திலே எந்த விதமான துக்கமும் இல்லை. ரிஷிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா குலத்தை கடந்தவர்கள். அதனால தான் ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. இப்போ நதி எங்கே தோன்றியது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லையா? அது மலை உச்சியிலே தோன்றும், அடிவாரத்திலே தோன்றும், தரையிலே தோன்றும், ஏரியில் தோன்றும், மழை வெள்ளத்தில் தோன்றும். அதெல்லாம் மகரிஷிகளை கதைகளை எல்லாம் நம்ம பார்க்கின்ற பொழுது அவர்கள் எங்கே எப்படி பிறந்தார்கள் என்பதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அவர்கள் என்ன சாதனை செய்தார்கள், ஒரு நிலையிலிருந்து சமயத்திலே மற்றொரு நிலைக்கு மாறியவர்கள். அந்த சப்த ரிஷிகள் காஷ்யபர், அத்ரி முனிவர், பாரத்வாஜர், விஸ்வாமித்திரர், கௌதம மகரிஷி, ஜமதக்னி முனிவர், வசிஷ்டர், இப்படி ஏழு ரிஷிகள். இந்த ரிஷிகளை நினச்சி நம்ம என்ன பண்ணணும்? அன்னைக்கு அன்னைக்கு இந்த விரதத்தை நம்ம இருக்க வேண்டும். இது ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களெல்லாம் இந்த ரிஷி விரதத்தை கணவனுடனோ தனியாகவோ செய்ய வேண்டும். அன்றைய தினம் காலையிலே நீர்நிலைகளிலே நெல்லிப்பொடி இருக்குது இல்லையா, அதிலே உடலிலே தேய்த்து குளிக்க வேண்டும். அப்புறம் வீட்டில் ஒரு நடுவில் மண்டபம் அமைத்து அதில் கலசங்கள் வைத்து அந்த கலசங்களிலே சப்த ரிஷிகளையும் அருந்ததியையும் ஆவாகனம் செய்து பூஜிக்க வேண்டும். அன்னைக்கு ராத்திரி முழுக்க சப்த ரிஷிகளுடைய கதையை கேட்டபடி கண் விழித்திருக்க வேண்டும், ஏகாதசி மாதிரி. மறுநாள் காலையில் ரிஷிகளுக்கெல்லாம் ஹோமங்கள் செய்து அந்த விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த விரதத்திலே பத்து விதமான தானங்களை செய்வது மிகப்பெரிய நன்மையை தரும். இதில் நிவேதனமாக இந்த ஹோமம் பண்ணும்போது என்ன வைக்கணும்னு சொன்னால், தேன் பசும்பாலுடன் அனைத்து வகையான கனிகளையும் படைக்க வேண்டும். அன்னைக்கு சாயங்காலத்தில் ஒரு பால் பழம் வச்சு ஒரு விளக்கேற்றி வச்சு இந்த சப்த ரிஷிகளின் பெயரையாவது சொல்லி எங்களுக்கெல்லாம் மகோன்னதமான நன்மைகளையெல்லாம் வாரி வாரி வழங்கிய ரிஷிகளே, இப்பொழுது எங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அந்த ரிஷிகளுக்கு நம்ம வந்தனம் செய்து ஒரு ஆசீர்வாதம் கேட்டால் கூட போதும்.